அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
சரி, நான் உங்களை பற்றி உங்கள் கடையை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துருங்க.
எங்கள் கடை பூஜா உட்டோர்ஸு, மதுரை எல்கேடி நகரில் இருக்குது.
ஓகே
வேறு வேறு வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜுக்கு எதுக்கு தெப்பக்குளத்துலேருந்து நாலு கிலோமீட்ரு, மாட்டுத்தாவணிலேருந்து அஞ்சு கிலோமீட்ரு மேடம்.
ஓகேண்ணா. எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு வருஷமாக வச்சுருக்கோம் மேடம்.
சரி, நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க?
நாங்கள் நில கதவு ஜன்னல் பில்டிங் உடைக்கிறோம். பில்டிங் ஃபுல்லாகவே டெமாலிஷ் பண்ணி ஃபுல்லாக அதில் உள்ள பொருட்கள் கொண்டு வந்து விற்கிறோம். அதே மாதிரி டிம் டெமாலிஷ் பண்ணுறவங்ககிட்ட வாங்கி விற்கிறோம் மேடம்.
ஓகேண்ணா, என்ன மாதிரி பொருட்கள்? ஏன்னா நம்ம நார்மலாக டெமாலிஷ் பண்ணி வர பொருட்கள் வேறு, உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் கலைநயமான பொருட்கள். அப்போ நீங்கள் என்ன மாதிரி பொருட்கள், எவ்வளோ வருஷம் பழமையான பொருட்கள் வச்சுருக்கீங்க?
நூ நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பொருள் டெமாலிஷ் உள்ள பொருட்கள் தான் மேடம் வாங்குவோம். நூறு வருஷத்துக்கு வா கிடையாது மேடம்.
ஓகே, இப்போ சும்மா நார்மல் பொருள் கிடையாது.
நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதான் வாங்கி விற்கிறோம் மேடம்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு பழைய காலத்து பொருள் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கிட்ட இருந்து வாங்கலாம் மேடம்.
ஓகே, ஒரு சின்ன அமௌண்ட்னா எவ்வளோலேருந்து உங்ககிட்ட வாங்கலாம்?
வெறும் நூறுரூவாயிலேருந்து மூணு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம்
நூறுரூவாலேருந்தே வாங்கலாம். நூறுரூவாலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இவர்கிட்ட கலெக்ஷன் இருக்குது.
வாங்கலாம். ஆமாம்,
என்னென்ன தே என்னென்ன மரம் வச்சுருக்கீங்கண்ணா நீங்கள்?
தேக்கு இருக்குது, ரோஸ்வுட் இருக்குது, தேக்கு மரத்தில் செஞ்ச பொருள் இருக்குது, தோகத்தில் செஞ்ச பொருள் இருக்குது, எல்லா பொருளுமே இருக்குது மேடம்.
ஓகேண்ணா, அந்த தேக்கெல்லாம் எவ்வளோ வருஷம் பழமை? ஏன்னா மக்களுக்கு அது தெரியாது.
எல்லாமே நூறு வருஷம் பழசு மேடம் எல்லாமே.
நூறு வருஷம் பழசு.
ஆமாம்,
ஓகேண்ணா, இப்போ வெளியூர்லேருந்து வாங்குறாங்க, எப்படி வாங்கலாம்?
வெளியூர்லேருந்து வந்து எல்லா ஊர்லேருந்து வந்து வாங்குறாங்க மேடம்.
ஓகேண்ணா,
வாங்குறாங்க, அவங்க உள்ள வண்டிக்கு பிடிச்சி நாங்கள் ஏற்றி விட்ருவோம் மேடம்.
ஏற்றி விட்டுருவீங்க.
ஏற்றி விட்ருவோம்.
ஓகேண்ணா, இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துடலாமா?
ஆ, பார்த்துடலாம் மேடம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Murugas Valli Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Velammal engineering college Viraganur ring ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இன்ஜினியரிங் காலேஜ் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் புளியங்குளம்ன்ற ஊர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். எல்கேடி நகர் முதல் தெரு அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வந்தோடனே ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். அப்படியே அதை ஒட்டி கட் பண்ணி உள்ளே போகணும். இதுதான் ரைட்டில் அப்படியே இறங்கிக்கோங்க. இறங்கினோடனே ஃபஸ்ட்டு ரைட்டு டேர்ன் பண்ண உடனேயே உங்களுக்கு ரெண்டு ரோடு காட்டும். அதில் ரைட்டில் டர்ன் பண்ணிக்கோங்க. அங்கே தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பூஜா வுட் ஒர்க்ஸ் இருக்குது. வாங்க இன்றைக்கி கலெக்ஷன்ஸ்லாம் போய் பார்க்கலாம். ஷாப் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா உள்ளே வெளியே இருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அதாவது பழைய காலத்து வீடு, அதுலேருந்து பிரிக்கிற பெரிய பெரிய மரக்கதவுகள், தேக்கு அந்த மாதிரி கதவுகள் தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ உள்ளே போய் இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. அதான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே இந்த கடைக்குள்ளே நீங்கள் வரீங்க அப்படின்னா இந்த பொருட்களோட பழமையை மனசில் வச்சு தான் பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி தூண்லாம் இப்போ கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இங்கே இருக்க ஒவ்வொரு பொருளுமே அந்த மாதிரி தான். இதை புதுப்பிச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி போய் புதுசாக நீங்கள் வாங்குறதுக்கும் இதை புதுப்பிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த கடைக்குள்ளே வந்தீங்கனாலே ஃபுல்லாக அந்த மாதிரி பொருட்கள் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருந்து அந்த இடம் வரைக்கும் இது மட்டும் இல்லை, மாடியில் கீழே மேலேன்னு சொல்லி எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வாங்கலாம். இல்லை எனக்கு விற்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இவங்க கிட்ட வந்து விற்கலாம். ஸோ எக்கச்சக்கமான பொருட்கள் இவங்க கிட்ட இருக்குது. இங்கே பாருங்க, அந்த காலத்து ஃபேனுலேருந்து, அந்த காலத்து டேபிள் சேர்லேருந்து, அந்த காலத்து கதவுலேருந்து, அந்த காலத்து நிலையிலேருந்து பூத்தொட்டி வைக்கிற இந்த மாதிரி ஸ்டாண்ட் வரைக்கும் வச்சுருக்காங்க. இன்னும் சூப்பரான யூனிக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதையும் நம்ம போய் அப்படியே பார்க்கலாம். ஆனால் இப்போ இந்த நிலையை பற்றி சொல்லுங்கண்ணா. இந்த நிலை எப்படி என்ன? இப்போ நிறைய பேர் வந்து நிலை வாங்க யோசிப்பாங்க. ஏன்னா வந்து பழைய நிலை வாங்கினா எப்படி இருக்குமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த நிலை வந்து பழசு தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் வெளியிருந்து வரவங்களுக்கு பார்த்தா தெரியல.
இது பழைய நிலை தான். வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிலை.
நூறு வருஷம்
நூறு வருஷம் முன்னாடி உள்ள நிலை. இது வந்து மதுரை மாடல் நிலைன்னு சொல்லுவாங்க, பால நிலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பால நிலை வந்து இப்படி தான் இருக்கும். நிலைக்கு மேலே இது பூரா டெக்கரேஷன் ஜாமான் நாங்கள் போட்டது செஞ்சது.
ஓ சூப்பர்ண்ணா.
ஆமாம், இது வந்து நூறு வருஷம் பழசு, பர்மா தேக்குது.
ஓ நைஸ்.
இந்த மாதிரி வந்து இனிமேல் இந்த மாதிரி நிலை கிடைக்காது, இப்போ கிடைக்காது. நல்லாயிருக்கும்.
ஓகே, நான் இப்போ இந்த மாதிரி உங்ககிட்ட நிலை வாங்குறாங்க. எங்களுக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க இது எக்ஸ்ட்ரா நாங்களே பண்ணோன்னு. இப்போ அந்த மாதிரி நீங்களே பண்ணி தருவீங்களா?
ஆ, பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி தரலாம். இப்போ எந்த ஊரில் இருந்தாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணலாண்ணா?
எங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எங்களுக்கு நிலை வரும், நிலை கதவு வரும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து வேணாலும் இது பண்ணலாம். அதே மாதிரி விற்கணும் அப்படின்னாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம், விற்கணும்னாலும் இந்தியா பூரா விற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்தியா ஃபுல்லாக விற்கலாம் நம்ம.
ஆமாம்,
இது மதுரையில் அந்த காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட பர்மா தேக்கில் செய்யப்பட்ட அழகான நிலை. இந்த மாதிரி நிலை மட்டும் இல்லாமல் செட்டிநாட்டில் உள்ள நிலை, அதுக்கப்புறம் செட்டிநாடு சைடில் இருக்கக்கூடிய நிறைய ஊர்களை சேர்ந்த நிலைக்கதவுகள் இவங்க கிட்ட இருக்குது. நிலைக்கதவுகளோட வேலைப்பாடுகளை ரொம்ப அழகாக ஃபினிஷ் பண்ணி தரதும் இவங்களே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு கதவை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கதவுக்கு இன்னும் மெருகூட்டுற விஷயங்கள் எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சே உங்களுக்கு சூப்பராக டெலிவரி பண்ணிடுவாங்க. இல்லை எங்களுக்கு பழைய கதவை அப்படி தாங்க, நாங்களே புதுப்பிச்சுக்கிறோம் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வேணாலும் தமிழ்நாட்டிலேருந்து ஆர்டர் பண்ணால் இவங்க சூப்பராக உங்களுக்கு பேக் பண்ணி சென்ட் பண்ணிடுவாங்க. இந்த கதவோட அழகை பாருங்களேன், நூறு வருஷம் இரநூறு வருஷம் பழமையானது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி வேலைப்பாடுகள் இப்போ கிடைக்கிறதே கிடையாது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி யுனிக்கான விஷயங்கள் கூட இவங்க கிட்ட இருக்குது. சின்ன சின்ன டெக்கரேட்டிவ் பொருளும், டஸ்டிங்காக இருக்கேன்னு நினைக்காதீங்க, சின்ன சின்ன டெக்கரேட்டிவான பொருளும் இவங்க கிட்ட ரொம்ப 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 விலை உயர்ந்த பொருட்களாகவும், அதாவது மதிப்புல மட்டும் கிடையாது, அந்த வருஷ காலங்கள்லையும் அது விலை மதிப்போடு இருக்குது.
எங்ககிட்ட வீட்டுக்கு தேவையான நிலை, கதவு, ஜன்னல், கல் தூண், மரத்தூண், வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சரு எல்லாமே பழங்காலத்து பொருள் எல்லாமே எங்கிட்ட கிடைக்குங்க மேடம்.
ஓகேண்ணா. இப்போ ஃபர்னிச்சரில் நீங்கள் என்ன மாதிரி ஐட்டம் வச்சுருக்கீங்க? எவ்வளோ பழமையானது? ஏன்னா பழமையானது அப்படிங்கிறப்ப இப்போ வர குவாலிட்டி எல்லாம் நல்லா இல்லை. அப்போ அந்த காலத்தில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பர்மா தேக்கெல்லாம் வந்தது. இன்றைக்கி வந்து பர்மா தேக்கெலாம் பார்க்க முடியுமானே தெரில.
இல்லை, நாங்கள் வந்து பழைய காலத்து பில்டிங்கில் வர்ற மரங்கள் பழைய பர்மா தேக்கு இருக்குல்ல, அதில் உள்ள மரத்தை வந்து பழைய மாடல் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வர்ற ஃபர்னிச்சரும் நாங்கள் ரிப்பேர் பார்த்து தர்றோம்.
பார்த்து தரீங்க. ஓகே ஓகேண்ணா.
ரிப்பேர் ரிப்பேர் பார்த்து தர்றோம்.
இப்போ இங்கே ஃபர்னிச்சரில் உங்ககிட்ட என்ன மாதிரி ஐட்டம்லாம் இருக்குண்ணா?
இந்த திவான் சோபா இருக்குது பாருங்க.
திவான் சோஃபா,
ஆமாம், திவான் சோபா. இது விருதுநகர் பெஞ்சுன்னு சொல்லுவாங்க.
Virudhunagar bench.
Virudhunagar பெஞ்சு இது நல்லா இருக்கும். இது வாத்தியார் சேர் சொல்லுவாங்க.
Okay
இதெல்லாம் நாங்கள் செஞ்சது செஞ்சது பழைய காலத்து மரத்தில் செஞ்சது, பழைய மரத்தில் செஞ்சது.
ஓகேண்ணா. ஓகே, நீங்கள் பழைய மரம் வந்தாலும் அதை வந்து ஃபர்னிச்சராக மாற்றிடுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ அது மாதிரி டேபிளும் வச்சுருக்கீங்க.
ஆமாம். இது செஸ் டேபிள் எல்லாமே எல்லாம் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே. எவ்வளோ ரூபாலேருந்து நம்மக்கிட்ட இருக்குண்ணா பொருள்?
பொருள் நிலக்கதவு எடுத்துக்கிட்டா இருபத்தஞ்சாயிரம் மூணு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
ஜன்னல் எடுத்தால் மூ மூவாயிரம் ரூபாலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
ஃபர்னிச்சர் எடுத்தால் ஒவ்வொரு ஃபர்னிச்சர் ஒரு ரேட் இருக்குது.
ஓகேண்ணா. இது இல்லாமல் நிறைய சின்ன சின்ன பொம்மை மாதிரிலாம் பார்த்தேன், அழகழகான கலைப்பொருட்கள் மாறிட்டு இருக்கும் விலைக்கு ஏற்ற மாதிரி.
அப்போ ஆமாம், அப்போ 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 வந்து ஃபர்னிச்சருடைய ரேட் மட்டும் மாறிக்கிட்டு இருக்கும். ஆமாம் ஆமாம், விலை பொருளுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஓகேண்ணா. இது இல்லாமல் வேறு என்னெல்லாம் வச்சுருக்கீங்க ஃபர்னிச்சரில்?
எங்கிட்ட எல்லாமே கிடைக்கும் பாருங்க. பழைய கால ஒரே மரத்து தடியில் செஞ்ச யானைகள், பழைய காலத்து யானைகள் இது ஃபுல்லாகவே.
ஓகே.
அது போக இந்த இந்த மரப்பா ம மரப்பாச்சி கட் மரப்பாச்சி கட்டை, விநாயகர், இந்த மாதிரி எல்லாமே என்கிட்ட கிடைக்கும்.
ஸோ நிறைய அந்த மாதிரி வித்தியாசமான பொருட்கள்.
என்கிட்ட கிடைக்காத பொருள் எதுவுமே இல்லை.
இது வந்து ஏதோ சொல்லுவாங்கல்ல, நான் அது கருங்காலி.
இது கருங்காலி. ஆமாம், கருங்காலி பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்றது நல்லாயிருக்கும்.
ஆ, அதுக்குள்ள இது.
ஆமாம், ஒரிஜினல் கருங்காலி நல்லாயிருக்கும்.
ஸோ அதுவுமே ஒரிஜினல் கருங்காலி வச்சுருக்கீங்க. ம்.
அப்புறம் ஈச்சி சேர் பாருங்கள். இந்த ஈச்சி சேர் வந்து பழைய கால ப கருமருந்து மரத்தை செஞ்சது.
ஓகே.
இது வந்து உட்காந்துக்கலாம், படுத்துக்கலாம், உடம்புல உள்ள பெயின்லாம் போயிடும். நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
இது பாருங்கள், பழைய காலத்து வந்து ஊஞ்சல்.
ஓகே.
ஊஞ்சல் ஊஞ்சல் இது வந்து உங்களுக்கு இந்த ஊஞ்சல் வந்து ரோஸ்வுட் மரம்.
ரோஸ்வுட்டில்.
ரோஸ்வுட் வந்து பழைய மரம், உங்களுக்கு பழைய மரம் பழசுது.
இப்போ சரிண்ணா, இது கொஞ்சம் பழசாக இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு இது புதுப்பிச்சுட்டாங்கன்னா நீங்கள் பண்ணலாம், பாலிஷ் பண்ணி தந்துடுவீங்க.
நாங்கள் பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். ஆமாம், இது பாருங்கள், சித்தாரம்பாங்க.
Super super.
நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க, தம்புரா கேள்விப்பட்டிருப்பீங்க, வீணை கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்தாரம் வந்து கிடைக்காது. இது நல்ல பொருள், அருமையான பொருள்.
ஓகே
விருதுநகர் சோஃபா.
ஓகே.
இது வாத்தியார் சேரு.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது இது ரோலிங் புக்கேஸ் பாருங்க. இது ஒரு rolling bookcase, book shelf ரோலிங்கில் இருக்கு.
Book shelf, book shelf ரோலிங்லேயே வச்சுருக்கீங்க.
ஆமாம், அப்படி சுற்றுற டைப்பு.
சூப்பர் சூப்பர். நிறைய பேர் கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்கும், என்னங்கக்கா எல்லாமே சொல்கிறீங்க ஆனால் ரேட்டு மட்டும் சொல்ல மாட்டீங்க, ஏன்னா நம்ம ரேட் சொல்கிறது இல்லை?
ரேட் வந்து ஒரு ரேட்டில் ஒரு இடத்த வாங்குவோம். வாங்கும்போது பத்து பர்சன்ட் லாபத்துக்கு கொடுத்துருவோம் மேடம்.
ஓகே.
ஆமாம் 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 மேடம்.
அதனால் இன்றைக்கி வர ரேட் என்னன்னு தெரியாதுன்றதுனால, ஸோ அந்த ரீசன்னால மட்டும்தான் வந்து அவங்க ரேட் சொல்கிறது இல்லை.
ஆமாம்,
உங்களுக்கு வேணும்னா இப்போ இப்போ இந்த பொருள் வேணும்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அனுப்புனா ரேட் சொல்லிடுவீங்களாண்ணா?
கண்டிப்பாக சொல்லிடுறேன் மேடம், அவசியம் சொல்லிடுறேன். உலக அதிசயம் எட்டாவது அதிசயம் மாதிரி.
ஓ சூப்பர்ண்ணா.
ஆமாம்,
இப்போ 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 இந்த பேனல் நான் எடுக்கிறேன்னா இப்போ இது என்ன ப்ரைஸ்ண்ணா?
இது இது தொண்ணூறாயிரரூவா மேடம்.
தொண்ணூறாயிரம் வரும். ஆ, ஏன்னா அந்த அளவு கலை நயம் இருக்கிறதுனால.
தொண்ணூறாயிரரூவா. ஆமாம், ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு, நல்லாயிருக்கும்.
ஆ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த மியூசியமில் இருக்க மாதிரி தாங்க. கலைப்பொருட்களாக பார்த்து வாங்கணும்னா வாங்கலாம். நீங்கள் சும்மா மரம்னு நினச்சி வாங்குனீங்கன்னா இந்த பொருளை நீங்கள் வாங்கவே கூடாது.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா செஸ் போர்டு. நீங்கள் வந்து போர்டே தனியாக வாங்க வேணாம். இந்த மாதிரி ஒரு டேபிள் வாங்கிட்டு ரெண்டு சைடு சேர் போட்டு உட்காந்துக்கிட்டா போதும். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் என்ன ரேட்னா?
இது எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு.
என்ன உட்டு?
டீ கூட்டு ரோஸ் உட்டு.
சூப்பர்ண்ணா. இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப பாரம்பரியமான அந்த குவாலிட்டியான வுட்டு தான் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் அந்த வுட்டை வாங்கி தான் இங்கே ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே மேக் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒவ்வொரு பொருளுமே சும்மா பத்து ரூபாய்க்கெல்லாம் வாங்கிட முடியாது, அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப நுணுக்கமான பொருட்கள். இங்கே எதுவுமே வேஸ்ட்டுன்னு கிடையாது. எல்லாமே வந்து ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரி பேசும்.
ஆனால் இதெல்லாம் என்னண்ணா மீன் மாதிரி இருக்கு.
இது மகர மகர யாழி பல்லாங்குழி.
வாவ் சூப்பர்.
ஆமாம், அருமையாக இருக்கும்.
பல்லாங்குழியாண்ணா?
ஆமாம், அருமையாக இருக்கும்.
நல்லா இருக்கு பாருங்களேன் பல்லாங்குழி. இந்த மீனும் ரொம்ப அழகா இருக்கு.
இது டீ குட்டில் மகர யாழி,
மகரை யாழியா அது? இது பா நான் மீனுன்ட்டேன், மகரை யாழி.
மகர யாழி.
இப்போ இதெல்லாம் என்ன மாதிரிண்ணா வருது?
இது பத்தாயிரரூவா வருது.
பத்தாயிரம் ரூபா. சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இது வந்து ஏழாயிரரூவா வருது. டீ டீ ரோஸ் விட்டு இது டீ குட்டு.
வாவ் சூப்பர்ண்ணா. இப்போ இது வந்து எவ்வளோ வருஷம்ண்ணா இருக்கும்?
இது வந்து எண்பது வருஷம் பழசு மேடம்.
எண்பது வருஷம் பழசு.
ஆமாம்,
எல்லாம் பார்க்க வந்து ஏதோ பழைய பொருள் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் இதெல்லாமே வந்து ரொம்ப யூனிக். இதெல்லாம் கிடைக்காது.
இது ட்ரே. இது ட்ரே அருமையான ட்ரே. இது மர ட்ரே.
ஓகே, மர ட்ரே.
மர ட்ரே மர ட்ரேயில் ஃபுல்லாகவே வேலைப்பாடு ஃபுல்லாகவே இது வந்து மான் கொம்பு ஃபுல்லாக அந்த காலத்தில் பதிச்சிருக்காங்க எல்லாமே.
ஓகே,
ஆமாம், இது பூராமே உங்களுக்கு வந்து இது மஞ்சக்கிழம்புன்ற ஒரு மரத்தில் பூரா பதிச்சிருக்காங்க.
உங்களுக்கு பார்த்தா தெரியுதான்னு தெரில.
ஆமாம்,
இங்கே பாருங்க, உள்ளே வந்து என்கிரேவ் பண்ணி உள்ளே பதிச்சிருக்காங்க. அந்த அண்ணா சொல்கிற மாதிரி நார்மல் ஒரு ட்ரே மாதிரி இருக்காது, உட்டன் ட்ரே மாதிரி இருக்காது. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
இது வால் போடாவும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே, ஆ கொஞ்சம் நல்லா நீட்டாக பாலிஷ் பண்ணிட்டு வால் ஹேங்கிங் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம், யூஸ் பண்ணலாம்.
ஸோ இங்கே இருக்க எல்லா பொருட்களுமே நீங்கள் கலை பொருட்களாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலைக்கண்ணோட நல்லாயிருக்கும்.
ஆமாம், ஒவ்வொரு ஒவ்வொரு
நார்மலாக வந்து ஒரு பழைய பொருள் மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அது பழைய பொருள் மாதிரி தான் தெரியும்.
ஒரு ஸ்டிக் எடுத்து பாருங்க, நாய் தலை, அது வந்து வெள்ளி வந்து பதிச்சிருக்காங்க.
ஆ அப்போ வந்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணாங்க.
ஆமாம், இது இப்போ வெள்ளி வெள்ளி பதிச்சிருக்காங்க. இப்போ யார் வெள்ளி பதிக்கிறான் பாருங்க.
<laughs>
எல்லா பொருளுமே எங்கிட்ட கிடைக்கும். இந்த ரோலிங் புக்கேஸ் பாருங்க, எங்கள் வீட்டுக்காக நாங்கள் ஒன்று வச்சுருக்கோம்.
ஓகே.
அருமையாக யூஸ் ஆகுது, நல்லா யூஸ் ஆகுது. இது எல்லார் வீட்டுக்கும் தேவைப்படும். இது பாருங்க மேடம், இது வந்து ரைட்டிங் டெஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கார்டன் பெஞ்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, டூ இன் ஒன்று ஸ்மார்ட்டாக இருக்கே.
டூ இன் ஒன்று.
ஆ ஓகே.
ஆமாம், இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஒழுகுற, பழைய காலத்து ஒழுகுற.
ஓ, அதை நீங்கள் செட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஒழுகுற. அது மேலே வந்து இது ரயில்வேயில் வரும்.
ஓ, இதை எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணது.
ஆமாம், ரயில்வேயில் இது இது ஒரிஜினலே வாங்கினது நாங்கள்.
ஓ, நல்லா இருக்கு.
இது ரயில்வேயில் வாங்கினது, ரயில்வேயில் வரும். அது போக வந்து உங்களுக்கு பெரிய பெரிய காலேஜில் வரும் உங்களுக்கு.
ஓ சூப்பர். அந்த காலத்து காலேஜ், பெரிய காலேஜஸ்லலாம் கண்டிப்பாக அண்ணா சொல்கிற மாதிரி இந்த இது பார்த்துருப்போம் நம்ம நிறைய பேர்.
அந்த காலேஜ் காலேஜ் வரும். ஆமாம்,
ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து அண்ணா வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்க ப்ராடக்ட்டு, பட் அதையும் நம்ம கிட்ட காட்டுறாங்க. இது எல்லாமே ரொம்ப கலைநயமாக இருக்கும்.
இந்த மாதிரி கிடைக்கும். இந்த டோர் செட்டு என்னுடைய கடைக்காக வந்து மாட்டியிருக்கேன். இந்த மாதிரி பொருள் என்கிட்ட நிறையா கிடைக்கும்.
இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து நான் நம்ம கிட்ட கிடைக்கும்?
இது இருபத்தஞ்சாயிரம் மூணு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது டோர் செட்டு.
இருக்கு. இப்போ விற்கணும் இந்த மாதிரி டோர் இருக்குது பழைய வீட்டில் அப்படின்னாலும் உங்ககிட்ட விற்கலாம்.
ஆமாம், எல்லா வா வாங்கிக்கிறோம் வாங்கிக்கிறோம் வாங்கவும் செய்வோம், விற்கவும் செய்வோம். இது பழங்காலத்து டோர் மேடம். இது இது ப இது பழங்காலத்து டோரு. டோர் வந்து நூறு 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 நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டோரு. இது டபுள் டோர், நல்லாயிருக்கும்.
ஓ சூப்பராக இருக்கு.
பொருள் அதான் தரமாக இருக்கும், நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும்.
இதெல்லாம் நான் ஒரு ஏழு அடி இருக்குமா?
உயரம் வந்து எட்டு ஏழே முக்கால் அடி வரும்.
ஏழே முக்கால் அடி.
ஏழே முக்கால் அடி வரும். அகலம் வந்து மூன்றரை அடி, மூணே முக்கால் அடி வரும்.
ஓ சூப்பர்ண்ணா.
நல்லாயிருக்கும்.
ஸோ இங்கே பாருங்க, பெரிய கடல் மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் வாங்க விற்க இவங்களை வந்து பூஜா பூஜா ஒட் ஒர்க்ஸை அணுகவும்.
பூஜா அவுட்டோர்ஸ்.
ஸோ வேறு என்னெல்லாம் நான் இங்கே வச்சுருக்கீங்க?
இது பாருங்க, ஊஞ்சல் பலகை பாருங்க, பழைய காலத்து ஊஞ்சல் பலகை. இது சீவி தேய்ச்சி ஃபினிஷிங் பண்ணீங்கன்னா இன்னைக்கு செஞ்ச மணிக்கே இருக்கும்.
அது இருக்குது.
நல்லா
நிறைய பேருக்கு ஆள் இருப்பாங்க, நிறைய பேருக்கு பண்ண தெரில அப்படின்னா நீங்கள் பண்ணி தரலாமாண்ணா?
பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி தந்துடலாம்.
இது பாருங்க, இந்த டோர் செட்டு பாருங்க. அம்மா மகாலட்சுமி அம்மா உட்காந்துருக்காங்க. இரண்டு பக்கம் யானை இருக்கு. பாலம் நல்லா அருமையான நிலை, டபுள் டோரு.
பார்க்க பழசு மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க.
இது
ஏன்னா வந்து இன்னைக்கு இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது நம்மளால.
ஆமாம், இது இந்த நிலையோட கண்டிஷன் பாருங்க. இதை பாலிஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும் பாருங்க, இந்த மாதிரி வந்துடும்.
இந்த மாதிரி வந்துடும் இந்த ஃப்ரெஷ் ஒர்க்கோட.
ஆமாம், இந்த மாதிரி வந்துடும்
ஓகே.
பாருங்க. இப்போ ஒவ்வொரு பொருளுமே பாலிஷ் பண்ணால் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த இது பாருங்க,
இது ரொம்ப பழைய கதவுங்க.
இது பூ இது பூஜை ரூம் டோருக்கு வச்சுக்கலாம், வச்சு நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஆ வச்சுக்கலாம். ஸோ இங்கே இருக்க ஒவ்வொரு டோருமே நீங்கள் கேட்டிங்கனாலும் அவங்க ஐடியா சொல்லுவாங்க எங்கே ஃபிக்ஸ் பண்ணலாம்.
இந்த இது பாருங்க, இது வந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்தது. டோர் செட்டு, அருமையான டோர் செட்டு, நல்ல டோர் செட்டு இது.
ஓகே.
இந்த இது பாருங்க, இது ஒரு அருமையான டோர் செட்டு. இந்த மாதிரி டோர் செட்டு எங்கிட்ட கிடைக்கும்.
இது பின்னாடிலாம் இன்னும் வேலைப்பாடோட இருக்கேண்ணா, பின்னாடி இருக்க டோரெல்லாம் இங்க பாருங்கங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம்,
நல்ல வெயிட்டுங்க ஒவ்வொரு டோரும். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. பரவாயில்லண்ணா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பாருங்க.
இங்கே பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. இதெல்லாம் மெயின் டோருக்கு வச்சுக்கலாம், இல்லைனா இல்லைன்னா சாமி அறைக்கு வச்சுக்கலாம்.
இல்லை மெயின் டோருக்கே வச்சுக்கலாம். மெயின் டோர் தான் இருந்தது.
மெயின் டோருக்கே வச்சுக்கலாம். கொஞ்சம் இறங்கி போகிற மாதிரி இருக்கும், குனிஞ்சு போகிற மாதிரி.
இந்த தலை குனிஞ்சு போ, தலை குனிஞ்சு போனால் உங்களுக்கு தலை தட்டாது உங்களுக்கு. சிறை தாழ்த்தி போகன்றது ஐதீகம் அது.
அதனால இந்த மாதிரி அதனால
ஆமாம், நீங்கள் இன்னும் எவ்வளோ உயரமாக இருந்தாலும் கீழே படி வரும்போது நீங்கள் தாண்டி போய்க்கலாம்.
அந்த குனிஞ்சு போகும்போது
ரெண்டாவது இது ஹைட் ஏறினா ஏற்றிக்கலாம்.
ஓகே. இங்கேயே புக் செல்ஃப் வச்சுருக்காங்க. ஸோ புக் லவர்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
இந்த பாருங்க, இந்த டோர் செட்டு பாருங்க, கஜலட்சுமி பேனலோட இருக்கு, டபுள் டோரு.
ஓகே.
இது செட்டிநாட்டு டோரு.
ஆ அதான் நான் நான் சொன்னேனே செட்டிநாடு அரண்மனைக்குள்ள வந்த மாதிரி இருந்தது
இது பாருங்க, இது பாருங்க மதுரை டோரு.
மதுரை.
ஆமாம், மதுரை டோர். மதுரையில் உள்ள வீடுகளில் இந்த மாதிரி டோர் செட்டு கிடைக்கும்.
ஸோ அந்த காலத்து மதுரை வீடுகளில் இந்த மாதிரி டோர் தான் வச்சுருப்பாங்க.
ஆமாம், இந்த இங்கே வாங்க பாருங்க, இது இளையாங்குடி. இளையாங்குடின்ற ஊர்லேருந்து நம்மளுக்கு இந்த டோர் செட்டு வாங்கினது.
ஓகே. இது இளையாங்குடியிலேருந்து வந்திருக்குங்க. ரொம்ப பாரம்பரியமான டோர்ஸ் எல்லாமே.
இந்த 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 டோர் செட்டு பாருங்க, அண்ணா சரஸ்வதி, ரெண்டு சரஸ்வதி இருப்பாங்க, கிளி கிளி இருக்கும், அண்ணா இருக்கும், எல்லாமே இருக்கும். இது அருமையான டீ குடு டோர் செட்டு.
டீ குட்டு.
ஆமாம், இந்த மாதிரி கிடைக்காது.
இப்போ இந்த மாதிரிலாம் என்ன ப்ரைஸ்ண்ணா வரும்?
இது ஒன்று நாற்பது வரும் மேடம்.
ஒன்று நாற்பது வரும்.
ஆமாம் மேடம்.
ஏன்னா வந்து இன்னைக்கு தேக்கு ரேட்டே வந்து வேற,
வேற இது வந்து பழையங்காலத்து உறுப்பு பொருள் மேடம், கிடைக்காது மேடம். இந்த மாதிரி செய்யறதுக்கு ஆள் இல்லை மேடம், செய்யறதுக்கு ஆள் இல்லை.
செய்ய ஆள் இல்லை. அதான் நீ அதுதான் மெயின்.
இந்த இந்த மாதிரி டோர் செட்டு இப்போ நீங்கள் செய்யணும் அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா வரும்.
அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா.
ஆமாம், ஆறு லட்ச ரூபா இந்த மாதிரி அமைப்பு வராது, அந்த மாதிரி கிடைக்காது. இந்த இது பாருங்க, அப்புறம் இது
இப்போ தமிழ்நாடுக்குள்ளே எந்த மூலையிலேருந்து எங்களுக்கு இந்த மாதிரி பொருட்கள் வேணும்னாலும் உங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எப்படி நான் கொரியர் ஏற்றி அனுப்பிடுவீங்களா? லாரியில்
லாரி மூலியமாக அனுப்பிடுவோம், லாரி வேன் மூலியமாக அனுப்பிடுவோம்.
அனுப்பிடலாம்,
ஆமாம், இது பாருங்கள், இந்த டோர் செட்டு பாருங்க, இது பூரா ரூம் டோர்ஸுக்கு போட்டுக்கலாம். இது பர்மா டீக்கு ஒரே மாதிரி இருக்கும் டோர் செட்டு எல்லாமே.
புதுப்பிச்சு போட்டுக்கலாம்.
ஆமாம், இது லோ பட்ஜெட் தான் மேடம். இது வந்து எனக்கு டோர் செட்டு செய்யணும்னா நான் நாற்பதாயிரம் வரும். இது எங்கிட்ட டோர் செட்டு விலையே பதினஞ்சாயிரம் தான்.
சரிண்ணா, அவ்வளோதான்.
ஆமாம்,
ஏன்னா புதுப்பிக்க ஒரு ஐயாயிரரூவா ஆகுமாண்ணா?
அவ்வளோதான் வரும். மூணு ரூபா நாலு ரூபா வரும்.
அவ்வளோதான், மூணு ரூபா நாலு ரூபா.
ஆமாம்,
நீங்கள் ஒரு இருபது ரூபாய்க்குள்ளேயே நல்ல தரமான டோர் வந்து போட்டுக்கலாம். இன்னும் ஒரு நூறு வருஷம் உங்கள் வீடு நீங்கள் வந்து வாழ்கிற வரைக்கும் சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் இது பாருங்க, இந்த டோர் செட்டு நூறு வருஷம் உழை உழைச்சதுன்னு நூறு வருஷம் உழைக்கும்.
இது வந்து நான் செட்டிநாடு.
ஆமாம், இது வந்து மதுரை மாடல் டோரு. ஆமாம், Madurai model door.
மதுரையா?
ஆமாம்
Okay okay. எங்கள் இதில் வந்து அந்த சாமி அறைக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து இந்த மாதிரி டோர் தான் வச்சுருப்பாங்க மோஸ்ட்லி.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா இறங்கி உள்ளே போகிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து மர பீரோல்,
மர பீரோ, double door double door single door எல்லா பீரோலும் எங்கிட்ட கிடைக்கும்.
மர பீரோ வச்சுருக்காங்க.
இந்த இது பாருங்க,
இப்போ நிலை இது மட்டும் இல்லாமல் ஜன்னல் அதெல்லாம் வச்சுருக்கீங்க.
எல்லாமே இருக்கு மேடம்.
இதெல்லாம் என்னதுண்ணா?
இது இது பூரா போதியல் மேடம்.
அந்த அட்டாச்மெண்ட்ஸு சைடில்.
போ போதியல் கீழே கீழே தூணு, தூணுக்குள்ள வட்டக்கட்டை, வட்டக்கட்டை மேலே போதியெல்லாம் ஒன்று செக் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க பாருங்க.
சரிண்ணா, ஓகேம்மா. ஓகே ஓகே.
இந்த இது பாருங்க, அருமையான டோர் செட், நல்லா உயரமான டோர் செட். இது
இது என்னண்ணா ஒரு ஒம்பது அடி இருக்குமாண்ணா?
ஒன்பது அடி வரும் வரும்.
ஒம்பது அடி வரும்.
ஆமாம்,
நல்லா பெருசுங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன் லாங் ஷாட்டில் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க, நல்லா பெருசு. இது என்னதுண்ணா?
இது வந்து மந்தா இது மந்தாங்கின்னு சொல்லுவாங்க.
தாவரம் வந்து வந்தாங்க,
மந்தாங்கின்றதுன்னா கீழே தூண் வரும், தூணுக்கு மேலே வந்து பேனர் மாதிரி வரும், அந்த மாதிரி வரும்.
அந்த ஒரு பிளா பிளேட் மாதிரி வரும், அதுவா?
ஆமாம்,
ஓகேண்ணா. நிறைய புது விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு இங்கே வந்தீங்கன்னா. டோர்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய பீரோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஜன்னல்லாம் வச்சுருக்கீங்கண்ணா.
இந்த இது பாருங்க, ஜன்னல் பாருங்க. இது இந்த ஜன்னலுடைய நீளம் பாருங்க, அகலம் நீளம் வந்து ஏழு ஏழு அடி, உயரம் வந்து நாலரை அடி.
அண்ணா கதவு மாதிரி இருக்கு, நாலரை அடி.
இந்த மாதிரி விண்டோஸ் எங்கிட்ட கிடைக்கும்.
ஓகே, நல்லா பெருசாக கேட்குறவங்களுக்காக.
ஆமாம், இது பாருங்க, பர்மா டீக்கு டோர் செட்டு.
இது கல்யாண மஹாலுக்கு வைக்கலாமாண்ணா?
கல்யாண மாலை வைக்கலாம், வீட்டுக்கு வைக்கலாம். நல்லா அகலமாக அகலமாக உயரமாக வைக்கணும்னு நினைக்கிறது வைக்கலாம்.
இப்போ வீட்டுக்கே நல்லா அகலமாக கேட்குறவங்களுக்கு.
உயரம் ஏழு அடி, அகலம் வந்து அஞ்சு அஞ்சு அடி.
சூப்பர் சூப்பர்ண்ணா. அஞ்சடி.
ஆமாம், நாலு டோர் வர்றது.
ஓகே, நைஸ் நைஸ் நைஸ்.
இந்த டோர் இப்படி திறந்து மாடி மூடிக்கலாம், இந்த டோர் இப்படி திறந்துக்கலாம்.
எப்படி திறந்துக்கலாம்.
ஆமாம், இங்கே பாருங்க, எங்கிட்ட பாருங்க, எல்லா இதுவுமே கிடைக்கும். லோ பட்ஜெட்டில் இன்னைக்கு கட்டுற வீடு கட்டுறவங்களுக்கு கூட இந்த பாருங்க, இந்த சாதா டோர் செட்டு கிடைக்கும்
ஸோ உங்ககிட்ட இப்போ வந்தால் பட்ஜெட்டாக வேணும்னாலும் ஓகே, ப்ரீமியமாக நல்லா காஸ்ட்லியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
கிடைக்கும். ஆமாம், இதெல்லாம் பெட்ரூம் டோர் மேடம், நாங்களே செய்கிறோம்.
ஓ சூப்பர்ண்ணா.
இது வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் ரேட்டு.
ஓகே, என்ன மரம்னா?
மரம் கரும்பு மேடம்.
கரும்.
ஆமாம், இது ஃப்ளவர் ஸ்டாண்டு.
ஓகே,
வீட்டுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பக்கம் படியில் வைக்கலாம். வச்சு அது மேலே வந்து உருளி வச்சு, உருளியில் வந்து பூ வச்சு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் பூ ஸ்டாண்டு.
பா பூ வச்சுக்கலாம். பூ ஸ்டாண்டுங்க. அதை கூட அந்த காலத்தில் எப்படி அனுபவிச்சு செஞ்சுருக்காங்க பாருங்க.
ஆமாம்,
நம்ம எப்படி வச்சுருக்கோம், இவங்க எப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்க.
இது பாருங்க, பெரிய பெட்டி. இது லாஞ்சி பெட்டிம்பாங்க, அது பேர் பெட்டி.
ஓகே.
அந்த காலத்தில் உள்ள பொருள் பாத்திர பண்ணங்க கூட இதுதான் போட்டு வச்சுருப்பாங்க.
ஓ, இந்த சந்திரமுகி படத்தில் வர பெட்டி மாதிரி இருக்கு.
பெரிய பெட்டி இது. ஆமாம், பெரிய பெட்டி.
இதுதான் நீங்கள் சொன்ன அந்த தூணுக்கு கீழே வர்ற பொருளோண்ணா?
தூண் தூணுக்கு மேலே வர போதியல் போதியல்.
ஓ, மேலே வர போதி.
ஆமாம், இது வந்து வாழைப்பூ போதியல்னு சொல்லுவாங்க, யாழி போதியல்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. ஆ, இப்போ இதுலேயுமே நீங்கள் வெரைட்டி வச்சுருப்பீங்க.
இருக்கு, நிறையா இருக்குது போதியலில் பல வகை இருக்குது மேடம்.
ஓகேண்ணா. என்னென்ன மரத்தில் நான் போதி வரும்?
போதியல் வந்து தேக்கில் வரும், வேம்பில் வரும், வேங்கையில் வரும்.
ஓகே.
நீங்கள் நூறு வருஷம் முன்னாடி போயிட்டீங்கன்னா நீங்கள் மரம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
சரிண்ணா.
எல்லாம்
இப்போ நீங்கள் பார்த்தாலே சொல்லிடுவீங்களாண்ணா இது எவ்வளோ வருஷம் பழமையாக இருக்கும்? இல்லை பார்த்தா இது நல்ல மரமா இல்லையா?
பார்த்தோன்னு பார்த்தோன்னு சொல்லிடுவோம்.
ஆ, ஏன்னா நிறைய பேருக்கு அது டவுட் இருக்கும்.
இல்லை பார்த்தோன்னு சொல்லிடுவோம். நாங்கள் என்ன மரம்னு சொல்லிக்கிறோம்னா மரத்தை நாங்கள் சொல்லிடுவோம் நாங்கள்.
மரத்தையும் சொல்லிடலாம்.
ஆமாம், நீங்கள் நூறு வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டீங்க, நீங்கள் மரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
சூப்பர்ண்ணா. ஆ.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய காலத்து மரம் வந்து வத்தாது, திருகாது, வளையாது. இப்போ உள்ள மரங்கள் பூராமே வத்தும் திருகும் வளையும். அதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு உள்ளது இரநூறு வருஷம் மரத்தில் வந்து வெட்டினாங்க. இன்றைக்கி முப்பது வருஷம் மரம், இருபது வருஷம் மரம் வெட்டுறாங்க.
ம்.
அதனால அந்த மரத்துடைய தன்மை வந்து கம்மியாக இருக்கும்.
கம்மியாயிடுது.
அதனுடைய பழைய மரத்துடைய தன்மை கூட இருக்கும்.
கூட. இப்போ அடுத்து என்னென்ன பார்க்க போகிறோம்?
அடுத்து நம்ம டோர் செட்டு பார்க்க போகிறோம், ஃபைல் பாக்ஸ் பார்க்க போகிறோம்.
ஓகேண்ணா.
நிறையா பொருட்கள் இருக்கு பாருங்கள்.
ம்.
இது செட்டிநாட்டு கல் தூணுது.
ஓகேண்ணா.
இதுக்கு இந்த கல் தூணுக்கு மேலே போதியல் வரும்.
போதி அதான் காமிச்சிங்களே அது.
ஆமாம், ஆ வீ வீட்டுக்கு வெளியே வந்து கல் தூண் வைக்கலாம், வீட்டுக்குள்ளே வந்து மரத்தூண் வைக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓ, சூப்பர்ண்ணா. இப்போ இதெல்லாம் நான் தொட்டி தொட்டியாக இருக்கே
இது பூரா அந்த காலத்தில் மாட்டுக்கு தண்ணி வச்சாங்க.
அது. ஆ, பூ வைக்கிறதுக்கு அழகாக வாங்கிக்கலாம்.
இப்போ வந்து இதுவும் பூ வைக்கிறாங்க, பூ வைக்கிறாங்க, கார்டன் டெக்கரேஷனுக்கு வச்சுக்கிறாங்க.
இப்போ இதெல்லாம் என்ன ப்ரை விலைக்கு கொடுக்குறீங்கண்ணா?
எல்லாம் இதெல்லாம் ஒரு தொட்டி இருபது ரூபா மேடம், இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம். அந்த காலத்து கல்லுங்க, கிடைக்காது.
ஆமாம், ஒரே கல்லில் தோணுனது மேடம்.
சப்போஸ் யாராவது பெரிய கார்டன் வச்சுருக்கீங்க, நடுவில் வைக்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இங்கே பாருங்க, அது ஃபுல்லாக கல் தான். நிறைய வச்சுருக்காங்க. அந்த லாஸ்ட் ஃபுல்லாக கல் இருக்குது, இங்கே ஃபுல்லாக கல் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது எல்லாமே அவங்களோட கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ரொம்ப பொத்தி பொத்தி வச்சுருக்காங்க அவ்வளவும்.
இதுதான் மேடம் மரத்தூண்றது.
ஓ, இப்போ நீங்கள் கல்லை காமிச்சது அதுக்கு பதில்.
ஆ, முதல் கல்லை காமிச்சேன், இப்போ மரத்தூண் காமிச்சிருக்கேன்.
ஆமாம்.
மரத்தூண் கீழே கல் வரும், கல்லுக்கு மேலே தூண் வரும், தூணுக்கு மேலே வட்டக்கட்டை வரும், வட்டக்கட்டைக்கு மேலே இந்த போதியில் வரும் பாருங்க.
ஆ. ஓகே ஓகே. ஓ, இது எப்படி தலைகீழ வர?
ஆமாம், இந்த போதியில் இப்படி வரும் பாருங்க, அருமையாக இருக்கும்.
ஆ, ஓ, சூப்பர் சூப்பர்ண்ணா.
செட் பண்ணி
அப்படியே நீங்கள் வந்து ஒரு செட்டிநாடு வீடை கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு.
செட் பண்ணி சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் வந்து இந்த தூணில் தான் வீடே இருந்துச்சு.
ஆ.
இன்றைக்கி நம்ம அழகுக்கு வைக்கிறோம், அதனால ரொம்ப அழ அழகாக அற்புதமாக இருக்கும்.
ஓகே. ஆமாம். இல்லை, நான் இன்றைக்குமே நிறைய பேர் அந்த செட்டிநாடு வீடிய வீ வீடு மாதிரியே கட்டுறாங்க.
கட்டுறாங்க, நிறைய பேர் கட்டுறாங்க.
அந்த இதுக்கு இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், கட்டுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இந்த இதெல்லாம் அந்த மாதிரி தானா?
இதெல்லாம் பாருங்க, ஒரே நல்லா தடியான தூண், நல்லா அகலமான தூண்.
நல்லா பெருசாக இருக்கேண்ணா.
இது வந்து சின்ன சின்ன தூண் வைக்கணும், சின்ன சின்ன தூண் வைக்க பால்கனிக்கு வைக்கலாம் அது.
ஆ, கொஞ்சம்.
ஆமாம், இந்த டோர் செட்டு பாருங்க, இளையான டோர் செட்டு, அருமையான டோர் செட்டு, நல்லா இருக்கும்.
ஓகே.
இது பின்னாடி ஒரு டோர் செட்டு பாருங்க, ஒரு வித்தியாசமான டோர் செட்டு.
பார்த்தண்ணா பார்த்தண்ணா, ரொம்ப வெயிட்டாக இருக்கு.
இது இப்போ பின்னாடி பாருங்க, நீங்கள் காமிங்க, பின்னாடி பாருங்க.
இங்கே பாருங்க, அது எவ்வளோ வெயிட்டு தெரியுங்களா?
இது பேர் பொரசு மரம்பாங்க.
இங்கே ஓகே.
பொரசு மரம் வந்து நம்ம நாட்டில் கிடையாது, சிலோன்லேருந்து அந்த காலத்து வந்தது. அருமையான டோர் செட்டு.
ஓகேண்ணா.
இது நூறு வருஷம் பழசு, இப்போ கிடைக்காது இந்த மாதிரி டோர் செட்டு.
ஓகே.
இது வந்து உள் மண் மந்தாங்கி உள்ள நிலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆமாம், இது மேலே இந்த வால் பிராக்கெட்டில் மேலே வரும். இது இந்த
அவங்க வந்து திருத்தமாக பாருங்க, இந்த கதவுனா இதோட பார்ட்ஸ் முதற்கொண்டு பக்காவாக வச்சுருக்காங்க.
இது உள் உள் மந்தாங்கி உள்ள நிலா இது.
ஓகேண்ணா.
இது பாருங்க, விநாயகர் நில செட்டு, டோர் செட்டு, அருமையான டோர் செட்டு இது.
வாவ், சூப்பராக இருக்குது. அந்த செட்டிநாடோட ஃபீல் வந்து நீங்கள் இங்கே வந்து ஃபீல் பண்ண முடியும். உங்கள் யாருக்காவது இது வந்து பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ மரத்தும் பாருங்க, ஃபுல்லாகவே நாங்கள் மரத்தும் ஃபுல்லாகவே நாங்கள் சீவி தேய்ச்சி ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கோம்.
அதை காமிச்சிங்கல்ல, நான் அதான். ஓகே, வேணும்னா அழகாக உங்களுக்கு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்து விட்ருவாங்க. இங்கே ஃபுல்லாகவே பாருங்கள், கலைப்பொருட்கள் தான். அந்த அண்ணே சொன்னாங்கல்ல, அது பேர் என்னமோ சொன்னீங்களேண்ணா, இது போதியல்.
இது ஒரு போதியல்.
ஆ, போதியல் ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
ஆமாம், இது போதியல் எல்லாமே இது பூரா போதியல், மரத்துக்கு செட் பண்ணுற போதியல்.
போதியல் வாங்க போகிறீங்கன்னா கண்ணை மூடிட்டு இங்கே வந்து பிடிச்சதை செலக்ட் பண்ணி நீட்டாக ஃபினிஷ் பண்ணி வாங்கிட்டு போயிருங்க. ரொம்ப பட்ஜெட்டில் உங்கள் வீடு ரொம்ப கிளாஸாக தெரியும்.
இது பாருங்க, ஊஞ்சல் பலகா பாருங்க.
நிறைய வச்சுருக்கீங்க.
இப்போ ஏன் இப்போ பூரா ஜாயிண்ட் பலகா போடுவாங்க. இது வந்து அந்த காலத்து இது வந்து அந்த காலத்தில் பெஞ்சில் வந்து கலட்டின பலகா, முழு பலகா அது.
ஆ, இது ஒத்த பலகை. ஓகே, ஒரே இது.
ஆமாம், இது பூ வளையம் இதெல்லாம் போட்டு கொடுத்துருவோம்.
ஓ, இதெல்லாமே மொத்தமாக மாட்டி.
மாதிரி ஒரு செயின் மட்டும் நீங்கள் வாங்கிக்கிறணும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க, ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்கங்க தேய்ச்சி.
இது பாருங்க, டோருக்கு உள்ள கைப்பிடி, ஒரே மரத்துக்கு உண்டான டீப்பா இது.
ஓகே.
இது பாருங்க, பித்தாளை குமுள் பாருங்க, கதவுக்கு வர்ற பித்தாளை குமுள்.
ம்.
ஒரு கதவு டேமேஜ் ஆனால் தான் இந்த மாதிரி குமுள் கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களும் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது பித்தாளை கைப்பிடி. இந்த மாதிரி கைப்பிடி இப்போ வர்றதில்லை, நூறு வருஷம் பழசு.
ம். இதெல்லாம் என்னதுண்ணா?
இது பூராமே பச்சை பலகான்னு சொல்லுவாங்க.
அந்த மேல் இதில் வர்றது.
ஆமாம், பச்சை பலகை வந்து ஒரு நிலம் வந்து ஒன்று டமாலிஸ் ஆச்சுன்னா தான் ஒரு பச்சை பலகை கிடைக்கும்.
ஆ, அப்போ அவ்வளோ நல்லா இதுவாக இருக்குது.
ம் ஆமாம், இதுவும் திருப்பி ஸ்டேபிள். ரெண்டு பேர் ரெண்டு சைடும் உட்காந்து வேலை பார்க்கலாம், ரெண்டு பேர் உட்காந்து வேலை பார்க்குறது.
ஓ, ஓகே
இது பாருங்க, அருமையான ஃபைல் பாக்ஸ் பாருங்க. இது போஸ்ட் ஆஃபீஸ் நாங்கள் ஏலம் எடுத்தது.
ஓகே.
இந்த இது ஐம்பது ட்ராவும் இருக்கும். இதோடைய பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐம்பது ட்ராவுங்கிறது நூ ஐம்பது ஊருக்கு உண்டான ஃபைல் பாக்ஸு.
ஐம்பது ரூபா ஃபைல் வச்சுருந்துருக்காங்க.
ஆமாம், அந்த காலத்து வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து ஐம்பது ஊருக்கு உண்டான போகிறதுக்கு இதில் தான் வந்து இந்த ஃபைல் பாக்ஸ் கொண்டு போவாங்க, லெட்ரு கொண்டு போவாங்க.
ஓகே. அந்தந்த ஊரோடதை வந்து தனியாக வச்சு.
ஆ ஆமாம்,
இவங்க பாருங்க எவ்வளோ திருத்தமாக இருக்காங்கன்னு. அதாவது சேரு இது, அப்புறம் வந்து பிள்ளை தொட்டியெல்லாம் இருக்குது.
இது பிள்ளை தொட்டி. ஆமாம்,
இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம், ஜாடி, இந்த விஷயங்களை கூட பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இதெல்லாமே இங்கே இருக்க சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸுங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும் லைட்டிங்க்கு எதுக்குனாலும் நீங்கள் வாங்கி.
என்ன பொருள்னாலும் நாங்கள் தந்துடலாம், கொடுக்கலாம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கடைக்குள்ளே வந்ததுல இருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த கடையில் இருக்க ஒவ்வொரு பொருளும் பல வருஷ பழமையானது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பொருளுக்கும் ஹிஸ்ட்ரி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான பொருட்கள், ரொம்ப தரமான பொருட்கள், ஒரு ரீசனபிள் ரேட்டில் நீங்கள் வாங்கணும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வாங்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணுங்கள். நம்ம மதுரை வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாருக்கும் தெரியும். அந்த ரோட்டில் பிகேடி சாரி எல்கேடி நகரில் இருக்குது. எல்கேடி நகர் ஒன்றாவது தெரு போனீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பூஜா வுட்வர்க்ஸில் நீங்கள் வாங்க முடியும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய பேர் பழமையை புதுப்பிச்சு வீடு கட்டுவீங்க. அந்த மாதிரி கட்டுறவங்க எல்லாருக்குமே இந்த கலைநயமான பொருட்கள் இந்த ப்ரைஸில் இப்போதைக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை என்கிட்ட இந்த மாதிரி பொருட்கள் இருக்குது, இதை நான் விற்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இங்கே கொண்டு வந்து தாராளமாக விற்க செய்யலாம். இங்கே இருக்க ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து வந்தது. ஒவ்வொருத்தரோட ஞாபகங்கள் இங்கே மொத்தமாக இருக்குன்னு சொல்லணும். பல பேர் வாழ்ந்த முறைகள், அவங்க எப்படிலாம் இந்த மாதிரி பொருட்கள் வச்சு வாழ்ந்திருக்காங்க, அந்த காலத்து மனுஷங்க அந்த காலத்து மனுஷங்க தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒவ்வொரு பொருட்களுமே அவ்வளவு அழகாக இருந்தது. அவ்வளவு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க நூறு வருஷம் இரநூறு வருஷம் தாண்டி. ஸோ நீங்கள் யாரும் இந்த பொருட்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி இருந்தால் டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் இவங்ககிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இந்த மரம் இருக்குது, இந்த மரத்தில் எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னாலும் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நூறு நூற்றம்பது வருஷம் பழமையான அந்த கதவுக்கு மேலே வரும்ல நிலை, அந்த இடத்துல வர அந்த இது ரொம்ப அழகான தத்ரூபமான விஷயங்கள் எல்லாமே இதில் இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
இவ்வளோ நேரம் பொருட்கள் பார்த்தீங்கல்ல, இன்னும் பொருட்கள் நிறைய இருக்குது மேடம். நில கதவு ஜன்னல் நிறைய பொருட்கள் இருக்குது.
ஓகேண்ணா.
உங்களுக்கு தேவையான பொருள் நீங்கள் என்ன வேணாலும் என்ன வாங்கணும்னாலும் சரி, இந்த அட்ரஸ் கொடுத்துருக்கோம், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம் மேடம். எங்கள் கடைக்கு வாங்க, உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன தேவையானாலும் கொடுக்குறோம், வந்து பாருங்க மேடம். நன்றி.